நம்ம ரேவதி சொன்னதை கேட்ட உடனே நம்ம இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சிருது. அதாவது எந்த ஒரு விஷயத்த இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டுட்டு இருந்தாங்களோ, ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வமா கௌதமோட உண்மையான அப்பா யாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்களோ, அவங்க யாரு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறமா இவ்வளோ பெரிய அதிர்ச்சி ஆகுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த SSKவோட நேம் வந்து பரவி இருக்கு உலகெங்கும். அது மட்டும் இல்லாம SSK தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே கௌதம பெத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் சூசைட் பண்ணிக்கிறதுக்கு கூட வந்து தயாராவாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு மல்லி, அதாவது நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம, அதுவும் நம்ம ரேவதி சொன்னதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக்ல இருந்து அவங்க வெளியே வந்ததே கிடையாது. இலக்கியாவுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நம்ம கௌதம்க்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா தான் இருக்க போகுது. ஆனா இதுவே நல்ல விஷயமா அமையும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இவங்க அதாவது கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்றதுக்காக பயங்கரமான விஷயம் எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அப்படி நடந்துச்சா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா SSK வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கான். அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் ரெஜிஸ்டர் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனா SSKவை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்கும்படி நம்ம இலக்கியா இப்ப பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாதான் வந்து ரொம்பவே அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம இலக்கியாவுக்கு தெரிஞ்சுக்க இருக்கக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி, அதாவது இப்போ நம்ம ரேவதி வந்துட்டு கௌதமோட உண்மையான அப்பா வேற யாரும் கிடையாது, அந்த கேடுகெட்ட SSK தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுக்கு அப்புறமா நம்ம இலக்கியா ஷாக் ஆனது என்னமோ உண்மைதான். ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்ததா நம்ம ரேவதி வந்துட்டு சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டு இப்போ எனக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு, இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா அந்த SSKவை உண்டு இல்லைன்னு பண்றதுக்கு எனக்கு ஒரு வழி கிடைச்சிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த ஒரு விஷயத்தை வந்து இப்போ என்ன சொல்றாங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா SSKவை வந்து இந்த ஒரு விஷயத்தை வச்சு மிரட்ட போறது தான். அதாவது கௌதம் வந்து இப்போ என்ன அவனோட பையன் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி கிடையாது. இந்த இடத்துல வந்து இப்போ என்ன இந்த SSKவோட ரகசியம் தெரிஞ்சு போச்சு இல்லையா, ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன ஒரு கேரக்டரை ஏற்கனவே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன ஏமாத்தி விட்டுட்டு போனது. அவங்க பையன் வந்து இப்போ என்ன இப்போ கிட்டத்தட்ட 30 வயசுக்கு மேலே வந்து இப்போ என்ன இருந்து உயிரோடு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு, அதே மாதிரி வந்து இப்போ என்ன இப்போ நேராக போயிட்டு இந்த ஒரு விஷயத்த தாக்ஷாயணி கிட்ட சொன்னா என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு கடைசியில SSKவை மிரட்ட போறாங்க. அந்த மிரட்டல் உருட்டல்லாம் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு அந்த இடத்த தான் பேருக்கு ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அதாவது அவங்க குறுக்கு வழியில போகணும்னு நினைச்சா நம்மளும் குறுக்கு வழியில போவோம். ஏன்னா அந்த மாணிக்கையா இருந்துட்டு அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேருக்கு எழுதி கொடுக்கறதுக்கு தான் அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அவர் சந்தோஷமா இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த SSKவை வந்து மிரட்டி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்த வந்து அவங்க வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறது உண்மையிலேயே அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு நம்ம கௌதம்கே தெரியாம இந்த SSKவை வந்து பார்த்தீங்கன்னா மிரட்ட போறாங்க. அதுக்கப்புறம் இந்த SSKவுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா இந்த ஒரு உண்மை எல்லாமே தாக்ஷாயணிக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா இங்கிருந்து இந்த தாக்ஷாயணியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த SSKவை விரட்டுறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா செய்வாங்க. அதாவது இந்த SSKவுக்கு இந்த சொத்து பத்து இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கைவிட்டு போயிடும். அந்த ஒரு காரணத்தினால நம்ம இலக்கியா பேர்ல அந்த இடத்த ரெஜிஸ்டர் பண்ணி தரதை தவிர இந்த SSKக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஆப்ஷனே இருக்காது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.